ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் அடமானத்தில் இருக்கிற நகையை சீக்கிரமாக மீட்கிறதுக்கான மூணு டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடகு நகையை நீங்கள் சீக்கிரமாக மீட்கிறதுக்கு மூணு சூப்பரான டிப்ஸை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு, அடகு கடையில் வைக்க போகிறோமா அல்லது பேங்க்கில் வைக்க போகிறோமான்னு சொல்லி ஃபஸ்ட்டே நம்ம டிசைட் பண்ணிடணும். நான் மேரேஜ் ஆன புதுசில் எனக்கு வந்து பேங்க்கில் எப்படி வைக்கணும்னு தெரியாததுனால அடகு கடையில் போய் நான் மாட்டி அதிகமாக வட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பேங்க்கை பற்றி தெரிஞ்சு அடகு கடையிலேருந்து மீட்டு நான் பேங்க்கில் வச்சேன். அடகு கடையில் என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, நீங்கள் மாதம் மாதம் வட்டி கட்டினீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி. இதுவே நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை வட்டி கட்டுறீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளாக நம்ம அடகு கடையில் ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வச்சுருக்கோன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மாதம் மாதம் வட்டி கட்டினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். இதுவே நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை கட்டுறீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் மாதம் போட்டு பன்னெண்டு மாதத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வட்டியே கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரையும் அடகு கடையில் வைக்காதீங்க. ஒரு ஒரு கிராம் வைக்கிறதுனாலும் நீங்கள் பேங்க்கில் போய் வைங்க. நம்ம பேங்க்கில் வைக்கிறோன்னா எப்படி பேங்க்கை செலக்ட் பண்ணலான்னா, கவர்மெண்ட் பேங்க்கு, ப்ரைவேட் பேங்க்கு. நீங்கள் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் தான் வைக்க போகிறீங்கன்னா ப்ரைவேட் பேங்க்கில் வைங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கவர்மெண்ட் பேங்க்கு நிறைய இருக்குது, இந்தியன் பேங்க்கு, எஸ்பிஐ, அது மாதிரி பேங்க்கெல்லாம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஸ்டேட் பேங்க்கில் கூட வைக்கலாம். அங்கே வைக்கும் பொழுது நம்மளுக்கு zero point seven one percentage கீழே கூட வட்டி இருக்கும். நான் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுருக்கேன், டிஎம்பி பேங்க்கில். டிஎம்பி பேங்க்கில் வட்டி பார்த்திங்கன்னா நகைக்கு zero point seven one percentage தான் வட்டி கட்டுற மாதிரி இருக்குது. நான் வந்து டிஎம்பி பேங்க்கில் வச்சுருக்கேன். ரெண்டாவது டிப்ஸு என்ன ஃபாலோ பண்ணலான்னா, அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நகையை ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு அஞ்சு சவரம் நகை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு சவரத்தை ரெண்டு சவரம் ஒன்று, மூணு சவரம் ஒன்றுன்னு ஸ்ப்ளிட் பண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு சவரம் வைங்க, அடுத்தது ஒரு நாள் விட்டு மூணு சவரம் வைங்க. அப்படி வச்சிங்கன்னா தான் கவர்மெண்ட் ரூல்ஸு என்ன கொண்டு வந்தாலும் நம்ம நகையை பாதுகாத்துக்க முடியும். இதுவே ரெண்டு சவரம் நீங்கள் நகை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சவரம் ஒன்று, ஒரு சவரம் ஒன்றுன்னு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போய் தனித்தனியாக வச்சுருங்க, தனித்தனி அக்கௌண்ட்டில். அப்போ தான் வந்து நம்ம ஆர்பிஐ புது ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சவரம் நகையை நம்ம எடுத்துட்டு வச்சுட்டு மறுபடியும் அந்த அமௌண்ட்டை எடுத்து மூணு சவரம் நகையை மறுபடியும் எடுத்து வைக்க முடியும். இது மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறதுனால நம்ம நகை வந்து முழுகாமல் பார்த்துக்க முடியும். அதே நேரத்தில் ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன கொண்டு வந்தாலும் நம்மளால் நகையை வந்து ஏலம் போகாமல் பாதுகாத்துக்க முடியும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்கிட்ட பதினாலு சவரம் நகை இருந்துச்சு. அந்த பதினாலு சவரத்தை ஆறு சவரம் ஒன்று, எட்டு சவரம் ஒன்றுன்னு சொல்லி நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டேன். அதனால தான் என்னால் ஆர்பிஐ புது ரூல்ஸ் கொண்டு வந்த பிறகும் என் நகையை வந்து என்னால் காப்பாற்றிக்க முடிஞ்சுது. ஒரு நகையை மீட்டேன், மறுபடியும் எடுத்துகிட்டு போய் வச்சேன். அடுத்த நகையை நான் என்ன பண்ணேன்னா மீட்டு வச்சேன். இது மாதிரி வந்து நான் ஆர்பிஐ ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடிஞ்சது என் நகையை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சதுனால. நீங்களும் வந்து நகை வைக்கிறீங்கன்னா பேங்க்கில் பாதி பாதியாக ஸ்ப்ளிட் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து நம்ம நகையை காப்பாற்றிக்க முடியும். இதுவே ஒரு அடி அஞ்சு சவரம் வைக்கிறீங்க, ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாய்க்கு வைக்கிறீங்கன்னா ஆர்பிஐ திடீர்னு ரூல் கொண்டு வந்து புதுசாக எடுத்து திரும்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா நம்மளால் ஒரு அடியாக மூணு லட்சம் நாலு லட்சத்தை வந்து அரேஞ்ச் பண்ண முடியாது யாராலையும். அதனால் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு லட்சம் ஒன்று, ஒன்றரை லட்சம் ஒன்றுன்னா உங்களால் ஈஸியாக அதை சமாளிக்க முடியும். அதனால் முடிஞ்ச வரையும் ஸ்ப்ளிட் பண்ணி நகையை வைங்க. நான் இது மாதிரி தான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மூணாவது டிப்ஸு நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா, ஒரு நகையை நான் டிஎம்பி பேங்க்கில் ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை சவரம் நகை வச்சுருக்கேன். கவர்மெண்ட் பேங்க்கில், அதாவது கூட்டுறவு வங்கியில் பதினாலு சவரம் வச்சுருக்கேன். அதை தான் ஆறு சவரம் ஒன்று, எட்டு சவரம் ஒன்றுன்னு ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கூட்டுறவு வங்கியில் எனக்கு எந்த ஒரு அக்கௌண்ட்டும் கிடையாது. எங்கள் அக்காவுக்கு இருக்கிறதுனால வில்லேஜில் போய் நான் அக்கா பேரில் இந்த பதினாலு சவரத்தை ஆறு சவரம் ஒன்று, எட்டு சவரம் ஒன்றுன்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சேன். கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து எவ்வளோ வட்டின்னா ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ், ஒரு ரூபாய் கீழே தான் வட்டி கூட்டுறவு வங்கியில். இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சேன். நான் எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆறு சவரம் நகையை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வச்சேன். அஞ்சு பன்னெண்டு அதே தான் நான் வந்து ரெண்டு வாட்டி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே நாளில் நான் ரெண்டு பாதி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டேன். எட்டு சவரம் ஒன்று ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் நான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு டிஎம்பி பேங்க்கில் சொல்லியிருக்கேன். டிஎம்பி பேங்க்கில் ஒரு ரெண்டரை சவரம், அதாவது மூணு சவரம் கிட்ட எழுபதாயிரம் ரூபாய்க்கு வச்சுருக்கேன். இது மாதிரி நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சதுனால என்னால் வந்து ஈஸியாக இந்த நகைகளுக்கு வட்டியும் கட்ட முடியுது. ஆர்பிஐ ரூல் கொண்டு வந்த பிறகும் என் நகையை நான் காப்பாற்றிக்க முடிஞ்சுது. இது மாதிரி வச்சதுனால இந்த நகையை நான் எப்படி மீட்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வருஷமானா ஆர்டி போட ஆரம்பிச்சிட்டேன் கடன் முடிஞ்ச பிறகு. ஏன்னா மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன்லாம் முடிஞ்சிச்சு, நகையை மட்டும்தான் நான் மீட்கணும். இந்த நகை கடன் மட்டும்தான் எனக்கு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஆர்டி போடுறேன். ஒரு லட்ச ரூபாய் ஆர்டி நான் போட்டேன். அதாவது மாதம் பத்தாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் டிஎம்பி பேங்க்கில் ஆர்டி போட்டு அதோட நான் வீட்டு செலவுலலாம் சேமித்த பணம் ஒரு முப்பதாயிரம் ஆட் பண்ணி என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு இந்த ஆறு சவர நகையை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் மீட்டுட்டேன்.
நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சதுனால தான் இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்னால் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சுது, நான் மீட்டேன். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டு சவரன் நகையை மீட்கிறதுக்காக இந்த வருஷம் ஆர்டி நான் போட்டிருக்கேன் டிஎம்பி பேங்க்கில். அதே மாதம் பத்தாயிரரூபா, வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நான் ஆர்டி போட்டு வந்திருக்கேன். இந்த ஆர்டி பணத்தோட நான் வீட்டு செலவுலலாம் சேமித்து இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் நம்ம மீட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். Next year two thousand twenty சிக்ஸில் நான் மீட்டுருவேன், எனக்கு கான்ஃபிடென்ட்டு இருக்குது. இப்போது இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு நான் என்ன பண்ணுறேன்னா மாதம் மாதம் வட்டி அசலும் நிற்காத அளவுக்கு நான் ஆன்லைன்லேயே பே பண்ணிடுறேன். எங்கள் அக்காவுடைய அக்கௌண்ட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த நகை அடமானம் வச்ச அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாகவே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறுபா தான் வட்டி இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட்டுறவு வங்கியில். நான் ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா போட்டு ஆயிரத்தி எழுநூறுபாவாக மாதமானா கட்டுறேன். அதனால் வட்டியும் நிற்காமல் போகுது, அசலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இது மாதிரி நான் கட்டும் பொழுது நெக்ஸ்ட் இயர் மே மந்த்து போகும் பொழுது எனக்கு அசலில் ஒரு ஆறாயிரம் கம்மியாக இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் இருக்கும். இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் நான் கட்டினேன்னா இந்த எட்டு சவர நகையை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீட்டுடலாம். அதுக்கு தான் நான் இப்போ ஆர்டி போட்டிருக்கேன். நான் இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சதுனால இந்த ரெண்டாவது நகையும் நெக்ஸ்ட் இயர் நான் மீட்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் டிஎம்பி பேங்க்கில் இந்த மூணு சவர நகைக்கு நான் திரும்ப ஆர்டி போட்டு மீட்கலான்னு இருக்கேன். இந்த டிப்ஸு, இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சதுனால தான் என்னால் ஒவ்வொரு நகையாக மீட்க முடியுது. இதுவே நான் ஒரு அடியாக பதினாலு சவரம் வச்சேன்னா ஆக மொத்தம் நாலு லட்சம் ரூபாய் என்னால் எப்படி கட்டியிருக்க முடியும் பாருங்கள். மூன்றரை லட்சத்துக்கிட்ட மொத்தம் சேர்த்தா நாலு லட்சம். நாலு லட்சம் ஒரு அடியாக கட்டி மீட்க முடியாது. இப்போ புது ரூல்ஸ் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, அப்போல்லாம் நம்ம வந்து வட்டி அசலும் நம்ம பே பண்ணிக்கிட்டே வருவோம். வருஷ கடைசியில் அந்த நகையுடைய வேல்யூ பார்த்துட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா எக்ஸஸான நகையை நம்ம கையில் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ புது ரூல்ஸ் என்னன்னா, நம்மளுக்கு வட்டி அசலும் கட்டிக்கிட்டு வந்து நகை உடைய வேல்யூ வாங்கின பணத்தை விட அதிகமாக இருந்தாலும் இப்போ வந்து எக்ஸஸான நகையை கையில் கொடுக்க மாட்டாங்களாம். கூட்டுறவு வங்கியிலே சொல்லிட்டாங்க. நான் வந்து இந்த வருஷம் போய் கேட்டேன், ஒரு கிராமுக்கு இப்போ அஞ்சாயிரரூபா கொடுக்குறீங்க, நான் நகை வச்சப்போ ஒரு கிராமுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போது என்னுடைய நகை உடைய வேல்யூ அதிகமாக இருக்குல்ல சார், எக்ஸஸான நகையை கொடுத்துருங்கன்னு கேட்டால் அப்படி கொடுக்க முடியாது மேடம், ஃபுல்லாத்தையும் பே பண்ணால் தான் உங்கள் எட்டு சவர நகையை நாங்கள் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வைங்க. வட்டியும் அசலும் கட்டிக்கிட்டே வந்தாலும் வட்டியும் குறையும் அசலும் குறையும். உங்ககிட்ட எப்போ பணம் இருக்கோ ஆர்டி போட்டு மீட்டுக்குங்க. இந்த மூணு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸு.
இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.